ஜெய்வின் ரியல் எஸ்டேட்டிலிருந்து உங்கள் சவுந்தரகுமார். இன்னைக்கு ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் பரப்பில் உள்ள ஒரு அருமையான தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் பரப்பில் உள்ள இந்த தோட்டத்தை சுற்றிலும் கம்பி வேலி அமைச்சிருக்கிறாங்க. இந்த தோட்டத்தில் டபுள் பெட்ரூம் கொண்ட ஒரு அருமையான தார்ஸ் வீடும் இதில் இருக்குங்க. இந்த தோட்டத்தில் இப்போதைக்கு நாற்று விட்டுருக்குறாங்க. ஏன்னா இப்போ வாய்க்கால் தண்ணி வந்திருக்கிறதுனால நாற்று விட்டுருக்குறாங்க. இதுக்கு தண்ணீர் வசதிக்காக வாய்க்கால் பாசன வசதி இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு கிணறும் இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸோட. இந்த கிணறு கூட்டு கிணறு தாங்க, ரெண்டு பேர்த்துக்கு பாத்திப்பட்டிருக்கு. இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய தென்னமரங்களுடைய எண்ணிக்கை மொத்தமாக ஒரு பதினஞ்சு தென்னமரங்கள் இருக்குங்க. அந்த வரப்பு ஓரங்களில் வச்சுருக்கிறாங்க. இது எல்லாமே காப்புக்குள்ள தென்னமரங்கள் தாங்க. இந்த ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் பரப்பில் உள்ள இந்த தோட்டத்துடைய ஒரு ஏக்கர் விலை ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துக்கிறோம். கால் பண்ணிட்டு வாங்க, இந்த தோட்டத்தை பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கங்க.